வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமிநாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்போதும் சொல்கிறது தான். ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் வந்து உதாரணம் சொல்லப்போனால் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக தசா புத்தி அந்தரங்கள் என்னன்றதை நோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி குரு வந்து இரண்டில் இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும், நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ அது ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஸோ தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாம் இடம் போது ஒரு தன வரவை குறிக்கும். ஸோ நல்ல பொருள் வரவு வருவதற்கான வாய்ப்பு. அது குரு சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சின்னதாக வந்து ஒரு இழுபறி இருக்கும். ஏன்னா வக்கரம்னும் போதே ஒரு பெரும் பணம் வர்றதா இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக வர்றதா இண்டிகேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வக்ரகிரகத்துடைய நட்சத்திர சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி இது மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்று எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா சுக்கிரன் வக்கரமாக இருக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். கொஞ்சம் அந்த நெகட்டிவிட்டி கம்மியாகும். பட் யாரெல்லாம் வந்து மீன லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்குது. ஸோ வந்து தாயாருக்கும் மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய மனஸ்தாபங்கள், ஸ்ட்ரெஸ் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் ஒய்ஃபு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம மாட்டிக்கிட்டு முடிப்போம். அதுவும் புதன் கேதுவும் மண்டை கிழிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதுவும் எட்டாம் அதிபதியோட சாரத்தில் போகும்போது அம்மாவாலையும் மனைவியாலையும் வந்து நம்ம நிறைய ஒரு நெருக்கடிகள், ஒரு புத்தி பேதலிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புத்தி பேதலிப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா புதன் கேதுன்னும் போதே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை, ரொம்ப டென்ஷனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருனாலும் மீன லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது நிறைய வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வேலையில் வந்து நிறைய வேலைகள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். என்னங்க மூணு நாள் வேலையாக நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து எப்படி இது பண்ண போகிறோன்றது தெரியாமல் கொஞ்சம் முழிப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறில் வந்து நிறைய கிரகங்கள், ஸோ செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் வேலை தேடி இருக்கிறவங்களும் அந்த வேலை கிடைப்பதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் புதன் பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கிறதும் நாலாம் அதிபதி ஆறில் இருக்கிறதும் வந்து கணவன் மனைவிக்கு நடுவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய க கருத்து வேறுபாடு, அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு ட்ரையாங்கிள் வந்து பிரச்சனை வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு அவங்கவுங்கள தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். எவ்வளோ வேலை செஞ்சாலும் வேலை வந்துகிட்டே இருக்கும்போது ரொம்ப டயர்டாக வர்றது வந்து இயற்கை. ஸோ அதனால் வந்து அந்த எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு. குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த உறவுகளில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அது வந்து ஒன்றும் இல்லைங்க, வக்கரம்னும் போது உங்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த டென்ஷன்ஸ்லாம் டோட்டலாக கம்மியாகிடும். இது யாருன்னா மீன லக்னமாக சுக்கிர திசை புத்தி அந்த அந்த டென்ஷன்ஸ் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதி என்ன செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டுக்கு வந்து இப்போ வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கணும்னா இது மேஜராக நடக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மற்ற தொழில் பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வரும். ஸோ அதுவும் குருன்னும் போது சுக்கிரனுடைய சாரத்தில் போது பெரிய லாபங்கள், பெரிய பணம் ரொட்டேஷன்ஸ்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து யாருக்கு இது நடக்கணும், மே மீன லக்னமாக வந்து குரு திசை புத்தி அந்த நடக்கணும் மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் ப்ராப்ளம். பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது வக்ரம் கொஞ்சம் வந்து அந்த இழுபறிகள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. என்னை பொறுத்த வந்து பிரார்த்தனை, மனதார வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி முக்கியமோ அதுபோல் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அதிர்ஷ்டம். ஸோ நிறைய பேருக்கு வந்து சொல்கிற விஷயமே என்னென்னா, அண்ணே எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைண்ணே, என்னடா இது எவ்வளோ ஓட்டினாலும் ஒட்ட மாட்டேங்குதுண்ணே, என்ன தடவி புருண்டு உருண்டு பிறந்தாலும் ஒட்டுறதாட ஒட்டுங்கிற மாதிரி நான் வந்து நிறைய இடங்களில் வந்து நான் இது வந்து கேட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வரவங்களும் சொல்லுவாங்க, சனே எனக்கு பாருங்கண்ணே இந்த நியூமராலஜி பிரகாரம் இந்த நீ பேர் சரியில்லைன்னு சொல்கிறாங்கண்ணே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியா அப்படின்னா அப்படி இல்லைங்க. இப்போ உதாரணம் சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முப்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழு ப பதினேழரை வயசு பதினெட்டு வயசில் வந்து நான் வந்து பிஸ்னஸ்க்கு வந்தேன். ஸோ அந்த பிஸ்னஸ்க்கு வந்துட்டு என்னால் இப்போ நான் போடாத எஃபோர்ட் இல்லை, அவ்வளோ எஃபோர்ட் போட்டும் என்னால் பெரிய சக்ஸஸ் பண்ண முடியாமல், ஆனால் முப்பது அது வயதுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள் பதினேழரை வயசுலேருந்து முப்பது வயசுனும் போது எத்தனை வருடங்கள், ஸோ அத்தனை வருஷம் இருபது கிட்டத்தட்ட பன்னெண்டரை வருஷம்னு வச்சுக்கோமே, ஒரு பன்னெண்டரை வருஷம் வந்து கடினமான போராட்டம். பட் வெற்றி இருந்ததுன்னா வெற்றியும் இருந்தது, தோல்வியும் இருந்தது, பயங்கரமான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து ஹார்ட்லி வந்து ஒரு அஞ்சு ஆறு ஆண்டுகள் வந்து பயங்கரமான ஒரு போராட்டகரமான ஒரு விஷயமா இருந்ததுங்க. அது astrology பிரகாரம் உண்மையான astrology பிரகாரம் அது உண்மையாக தான் இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அனுபவங்கள் தான் என்னை வந்து உயர்த்துச்சு. ஸோ அந்த அனுபவம் பார்த்திங்கன்னா நான் அங்கே பட்ட கஷ்டங்கள் நான் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்தது. அதனால தான் நான் என்ன சொல்வேன்னா, என்றைக்குமே அதிர்ஷ்டங்கிறது ஒரு சின்ன முள், ஓகேங்களா, உழைப்புங்கிறது ஒரு பெரிய முள். இந்த உழைப்புங்கிற முள் வந்து உழைச்சிக்கிட்டே வந்து அந்த அதிர்ஷ்டங்கிற முள்ளை தொடும்போது அது பெரிய மாபெரும் வெற்றி அமையுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் நான் என்ன சொல்வேன்னா, இன்றைக்கி சந்திராஷ்டமம், இன்றைக்கி அஷ்டமி, இன்றைக்கி நவமி, நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மாதத்துக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டே இரு, சாமி இருக்கார் பார்த்துக்கலாம் போடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை இன்றைக்கி வே வேலை இன்றைக்கி முடிச்சாகணும் அப்படிங்கிற வேகத்துக்கு போனோம்னா அது வெற்றியோ தோல்வியோ ஆண்டம் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அந்த எஃபோர்ட்டு நான் எடுத்தேன் பாருங்கள், அந்த எஃபோர்ட்டு தான் பெஸ்ட்டு. ஏன்னா அந்த எஃபோர்ட் வந்து உங்களுக்கு அனுபவமாக இருக்கும். வெற்றி கிடைக்கலன்னா கூட அது ஒரு பெரிய அனுபவம், அது வந்து உங்களை அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, டிப் ஆஃப் the வீக்கில் அதிர்ஷ்டங்கிறது வந்து வருமானா எல்லோர் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் வரும், எல்லோர் வாழ்க்கையிலும் சோதனை வரும். இது இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. இன்றைக்கி தான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னேன், சார் இப்போ நல்ல காலம் வந்துச்சுன்னா எப்படி சார்? நல்ல காலன்றது வந்து எல்லாருமே என்ன நினச்சிட்ருக்கோம்னா, பொருளாதார ரீதியில் வந்து வர்றது தான் வந்து நல்ல காலம். ஒருத்தர் தான் இப்போது ஒரு டிபேட் கூட நடந்தது, ரஜினிகாந்த். ஸோ இந்த ரஜினிகாந்துக்கிட்ட வந்து நீங்கள் நினைக்கலாம், இங்கேருந்து பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பா அவர் மாதிரி ஒரு ஸ்டார் ஆகணுங்க அப்படின்னு. எங்கள் அவர் வாழ்க்கை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். என்றைக்குமே ஒரு கிரகம் வந்து உச்சமாகுதுன்னா அதுக்கு ஆப்போசிட் வீடு வந்து நீச்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸோ அவர் வந்து இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து ரொம்ப சூப்பராகவும் ஆஹா ஓஹோன்னு இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து தூங்க விட முடியாத அளவுக்கு ஒரு துக்கத்தையும் துயரங்களையும் கொடுத்துருக்கும். அது நமக்கு தெரியாது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும், ஆ தலைவா அப்படின்னு சொல்லி கை தட்டிக்கிறோம். இது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் நிறைய ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் ஜாதகம் பார்த்துருப்போம் வச்சுப்பேன். ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ஜாதகம் பார்க்கும்போது அத்தனை வாழ்க்கையும் பார்க்கும்போது கிடைச்ச விஷயம் என்னென்னா, பெரிய ஆள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மல்டி மில்லியனர் ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஆளுங்களாம் ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சரக்கு அடிக்காமல் தூங்கினதே கிடையாது. ஐயோ சார், பெரிய மல்டி மில்லியனர், அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை, இல்லாத கார்ஸ் கிடையாது, இல்லாத வீடு இல்லை, பங்களா, சொகுசு பங்களா எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன சொல்லுவார், சரக்கு அடிக்காம நான் தூங்க முடியாது சார், அவ்வளோ டென்ஷன் இருக்குது சார், என்னால் முடியல சார்ன்றான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிலே வர முடியாது. வெளியில் வந்து சூரிய ஒளி பட்டுதுன்னா அவருக்கு பிரச்சனை வரும். கேட்டால் இல்லை சார் அது ஸ்கின்னு பயங்கர அலர்ஜி ஆகுது சார்ன்றார் ஒருத்தர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. ஒருத்தருக்கு பார்த்தோன்னா புள்ள சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் அவங்களாம் வாழ்ந்துருக்காங்க. இதுக்கு வந்து தீர்வாக போனீங்கன்னா சில பேர் வந்து வீட்டுக்கே போக மாட்டாங்க. நைட் ரெண்டு மணி வரை உட்காந்து கார்ட்ஸ் விளையாடுவாங்க கிளப்பில், பெரிய பெரிய ஆளுங்களாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதனால் வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுங்களா, நம்ம எடுத்துக்கிறது தான் வாழ்க்கைங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டங்கிறது நம்ம எடுத்துக்கிறது தான். மவன அதிர்ஷ்டம் இன்றைக்கி இருக்குன்னா இருக்குன்னு எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய வாழ்க்கை இன்றைய நாள் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் தானாக உங்களை வந்து தூக்கிட்டு போகும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பெரிய ஆளுங்கன்னா அவங்க பெரிய ஆள், அவங்க தான் சூப்பர்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் தான் சூப்பர், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஹீரோ. அதனால் வந்து பெரிய முயற்சிகள் எடுங்க, பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.